நேற்று பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் ஆக்டர் விஜய் அவர்கள் கலந்துக்கிட்ட பிரச்சார கூட்டத்தில் கிட்டத்தட்ட 39 பேர் வந்து இறந்துருக்காங்க. இதில் 19 பேர் வந்து சின்ன குழந்தைங்க. ஸோ ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். ஸோ அந்த 39 பேரை இழந்தோட அவருடைய குடும்பத்துக்காக என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டத்தில் 10,000 பேர் கலந்துக்க வேண்டிய இடத்துல 20,000 பேர் கலந்துக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து என்ன நடக்கும்னா ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்பட்டுன்னா அந்த இடத்துல என்ன நடக்கும்னா மூச்சுத்திணறல் ஏற்படும். ஸோ நேற்று அதுதான் நடந்திருக்கு. ஸோ இதில் நிர்வாக தவறும் இருக்குது, மனித தவறும் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டத்தில் நீங்கள் கூட்டத்தில் வந்து கலந்துக்கலாம், எல்லாருக்கும் உரிமை உண்டு. ஆனால் கூட்டத்தில் கலந்துக்கும் போது அதை சின்ன குழந்தைகளை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஸோ இனிமேல் இது போன்ற தவறுகள் நடக்காமல் இருக்க நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. என்னென்னா, அஜித் வாழ்க விஜய் வாழ்க சொல்கிறீங்க, நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க? ஸோ அதே தான் நானும் சொல்கிறேன். அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்கிறத விட்டுட்டு உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்கள் வாழுங்க, உங்களுடைய குழந்தைகளுடைய நலனுக்காக நீங்கள் வாழுங்க, அந்த குழந்தைகளுடைய எதிர்கால முன்னேற்றத்துக்காக நீங்கள் வாழுங்க. நன்றி, வணக்கம்.